ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் உரிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி ஊற வச்சுருக்கோம், புளி கரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் மீன் இருக்குது. இதான் குழம்பு வைக்க போகிறோம், மீன் குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே ஸ்பெஷல் இதாங்க, மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வாணல் வச்சுக்கோ. கடாய் பற்ற வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகின உடனே கொஞ்சம் கடுகு போட்டுங்க. நல்லா எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கங்க. அது கூட கடுகு கூடயே கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கங்க. நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் வடகம் கொஞ்சம் போட்டுக்கங்க. வடகம்னா ஒன்றும் கிடையாது, இந்த பூண்டு இதுவெல்லாம் இருக்கும், அதான் வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு, சூடாகி பொரிஞ்சிட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கட் பண்ணி வெங்காயம் வச்சுருக்கோம். வெங்காயம் பூண்டு இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, வெங்காயம் பூண்டு போட்டுக்குங்க. அதை கொஞ்சம் வதக்கிங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்கணும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தான் வந்து மீன் குழம்பு நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அந்த தண்ணி கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு வெறும் தக்காளி மட்டும் போட்டுக்குங்க. நல்லா போட்டு கொஞ்சம் வதக்குங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கணும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் லைட்டாக. அவ்வளோதாங்க, உப்பு போட்டு வச்சுங்களா. லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க லைட்டாக. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிங்களா, அவ்வளோதான். நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அதை கொஞ்சம் வதக்கணும். மிளகாத்தூள் கொஞ்சம் வதங்கணும். அவ்வளோதான், நல்லா வதங்குங்க. மிளகாத்தூள் நல்லா வந்து ஹீட்டில் வந்து நல்லா வதங்கினா தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் நல்லா வதங்கணும். ஹீட்டில் நல்லா கொஞ்சம் வதக்கிங்க. நல்லா வதக்கியாச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புளி தான் இருக்குது. புளி கரைச்சி ஊற்றிக்குங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை தான் ஊற்ற போகிறோம். புளி கரைச்சி தண்ணி தான் ஊற்ற போகிறோம். தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி கரைச்சி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. அந்த தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லா அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுங்க. ஃபஸ்ட்டு போட்டது பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு லைட்டாக போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிக்கங்க. அதான் கொஞ்சம் சூடாகிடுச்சு குழம்பு. கொதிக்க கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். மீன் கொஞ்சம் எடுத்து போட்டுக்குங்க. மீன் எடுத்து போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க.
அந்த மீன் எடுத்து போட்டுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி இருந்து இறக்கிடணும். மீன் கொஞ்சம் நல்லா டக்குன்னு வெந்துடும். கொஞ்ச நேரம் பற்றி எடுத்துடணும், இறக்கிடணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மீன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மீன் நல்லா வெந்துச்சு. இறக்க வேண்டியது தான். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். மீன் குழம்பு ரெடிங்க. Okay friends.